அனைவருமே நான் தமிழில் கற்றவன் என்பதை பெருமையாக பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு மேடையை நாம் இங்கே பெற்றிருக்கிறோம். ஏனென்றால் இதை நாம் அவ்வளவு பெருமையாக கூறிக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருப்பதாகத்தான் நாம் நினைக்கிறோம். நம் குழந்தைகளையும் அப்படி பேர குழந்தைகள் வரைக்கும் நாம் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நானும் தமிழில் படித்தவன். இன்றைக்கு நான் தமிழில் படித்தேனா ஆங்கிலத்தில் படித்தேனா என்ற வேறுபாடு கூட எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு கல்வி என்று வரும்போது மொழி, அது தாய்மொழி வழியாக கற்ற பிறகு எந்த மொழியையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்பதை புரிகிறது. இந்த இதில் நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு பக்கம் வருகிறது. இந்த பக்கம் ஜப்பான் மொழியில் உள்ளது. நான் ஜப்பானை தேடிச் செல்லவில்லை. ஜப்பான் ஆர்த்தோபெடிக் அசோசியேஷனின் அவர்கள் அனுப்பக்கூடிய சஞ்சிகை, அந்த ஜேர்னலில் இருந்த ஒரு பக்கம். அவர்கள் அங்கிருந்து அனுப்பக்கூடிய ஒரே ஒரு வரி மட்டும்தான், ஜேர்னல் ஆஃப் ஆர்த்தோபெடிக்ஸ் மட்டும்தான் ஆங்கிலம். என்னுடைய முகவரி ஆங்கிலத்தில் இருக்கும். அவர்களுடைய அத்தாரிட்டேட்டிவ் ஜேர்னல், இங்கே இந்தியன் மெடிக்கல் ஜேர்னல் மாதிரி அவர்களுடைய ஜேர்னல் இது, அது ஜப்பானில் தான் வருகிறது. எனக்கு நான் படத்தை மட்டும் எக்ஸ்ரே அதெல்லாம் பார்த்தா என்னால் கண்டுபிடிக்க முடியுமே தவிர அவர்கள் அனுப்புகிறார்கள். ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், தாய்மொழியில் படிப்பதின் அவசியம் இந்த அறிஞர்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் தமிழ்நாட்டை தவிர அல்லது இந்தியாவை தவிர தாய்மொழியில் படிக்காதவர்கள் வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் இந்த ஆய்வுக்காக படிக்கும்போது அனைத்து நாடுகளும் தன்னுடைய தாய்மொழியில் தான் அந்த குழந்தைகள் படிக்கின்றன. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜப்பானிலிருந்து வரக்கூடியவர்கள், நீங்களும் சில மூளை நரம்பியல் பேராசிரியர்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள், பெரிய அரசியல் தலைவர்களுக்காக பயிர் சிகிச்சைக்கு வந்தபோது அவர்கள் எல்லாம் இங்கு வரும்போது அவர்களுடைய மழலை ஆங்கிலத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அவர்களுடைய செயலும் அவர்களுடைய விளக்கங்களையும் பார்த்தால் சர்வதேச அளவில் எந்த ஆங்கில பேராசிரியருக்கும் எந்த வகையிலும் குறையாமல், இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய ஒருபடி மேலாகவே சென்று அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சாதாரணமா பேச்சு, இது அறிஞர்கள் சபை என்பதால் சொல்லவில்லை, சாதாரணமா பார்க்கிறப்ப ஈரோப் ஐரோப்பாவுக்குள்ள நாம் ஆங்கிலத்தை வைத்துக் கொண்டு செல்ல முடியாது என்பதை நாம் நம் மக்கள் நம்புவதில்லை. ஐரோப்பாவிலிருந்து நீ ஜெர்மனிக்குள்ள போனா உள்ளுக்குள்ள போயிட்டோம்னாக்க ஆங்கிலம் கிடையாது. இது போன்று உலக நாடுகள் அனைத்தும் இன்றைக்கு தொழில்நுட்பத்திலும் அவர்களுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய அவுட்புட் அவற்றிலும் மிகச்சிறந்து விளங்குபவர்கள் எல்லோரும் தாய்மொழியில் தான் செய்கிறார்கள். அவர்களுடைய பயிற்று மொழி தாய்மொழியாகத்தான் இருக்கிறது. எனவே நம்முடைய பயிற்று மொழி அதற்காக அல்ல, மிகவும் வளம் பொருந்திய நம்முடைய மொழி ஏன் பயிற்று மொழியாக இல்லை, அந்த பயிற்று மொழியாக இல்லாததால் நாம் அடையக்கூடிய நஷ்டங்கள் என்ன என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இன்றைய நிலையில் மருத்துவக் கல்வியை பார்க்கும்போது நமக்கு பெரும்பாலும் தெரிவது அலோபதி மருத்துவம். மருத்துவ கல்வி என்று வந்தாலே அலோபதி, சித்தா மருத்துவம் இருக்கிறது, ஆயுர்வேதிக் மருத்துவம், இந்தியன் சிஸ்டம் ஆஃப் மெடிசன் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. ஆனாலும் இங்கே பேசப்படுவது எல்லாமே மருத்துவ கல்வி, மெடிக்கல் காலேஜ், மெடிக்கல் எஜுகேஷன் என்றால் இந்த அலோபதிக் சிஸ்டம் தான் நினைவுக்கு வருகிறது. அந்த அளவிற்கு அதனுடைய வளர்ச்சி இருக்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீர்களானால் அது ஆங்கிலத்திலே இருந்தாலும் இன்றைக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு மேலும் இந்த மருத்துவ கல்வி ஆங்கிலத்திலிருந்து வரும்போது நம்முடைய கலாச்சாரத்திலிருந்து நாம், நான் வந்து தஞ்சை மாவட்டத்து ஒரு சிறு கிராமத்திலிருந்து வந்தவன். நான் என்னுடைய கிராமத்து மக்களிடமிருந்தே நான் அந்நியப்பட்டு போவதை இந்த மருத்துவ கல்வி எனக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் கண்கூடாக காண முடிகிறது. நம்முடைய தேவை என்ன, நம்மை சுற்றிய சூழல் என்ன, அந்த சூழலுக்குள் நம் மக்களுக்கு உண்டான தேவை என்ன. நமது பொன்னம்பல அடிகளார் அவர்கள் எங்களுடைய மருத்துவ துறை சார்ந்த ஒரு கூட்டத்திலே கூட கூறினார்கள். ஒரு மாணவர் ஒரு ரெண்டு மூணு பேர் ஸ்கேனுக்காக வரிசையா உட்கார்ந்துருந்தாங்க. ஒருத்தர் உட்கார்ந்திருக்க, அவர் ரொம்ப வருத்தப்பட்டு என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காரு. பக்கத்துல போய் உட்கார்ந்தவர் கேட்டாராம், என்னங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? வயிற்று வலின்னு வந்தேன், என்ன என்னன்னு கூட கேட்கல, என்னை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு வர சொல்லிட்டாரு. அப்படியா, நீங்க பரவாயில்ல, நான் கூரியர் கொண்டு வந்தேன், நான் கொண்டு போய் சீட் நீட்டு வந்தேன், நீ ஸ்கேன் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது இது அடிகளார் சொன்னது. இது இது போன்ற நிலை இன்றைக்கு மருத்துவ கல்வி இந்த மாணவர்களை, நீங்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் பார்க்கலாம், இந்த மாணவர்களை அவர்கள் இந்த எதிர்காலத்தில் எப்படி அவர்களுடைய சொந்த மருத்துவமனையோ அல்லது இந்த மருத்துவ கல்வியில் இருந்து அவர்கள் பொருளீட்டும் அந்த முனைப்பில் மட்டும்தான் இயங்குகின்ற நிலை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் சற்று வரலாறை பின்னோக்கி பார்த்தோமானால் நம்முடைய இந்திய மருத்துவம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சுஷ்ருதாவில் தொடங்குகிறது. இன்னும் சொல்லப்போனால் நாம் இன்று காலையிலிருந்து நிறைய சிந்து சமவெளி நாகரிகம் இவற்றையெல்லாம் பார்க்கும் போது இவற்றையெல்லாம் இன்னும் ஆழமாக சென்று பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் கிமு ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஹிப்பாக்ரட்டிஸ் என்பவர் இந்த இந்திய மாடர்ன் மெடிசின் அதனுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார், அது ஆங்கில மருத்துவத்தில். ஆனால் அவருக்கும் முந்தைய காலத்திலேயே மருத்துவக் கல்லூரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ கல்வி திட்டத்தை வடிவமைத்து ஒரு கல்லூரியாக மருத்துவ கல்வியாக அது நடந்திருக்கிறது. அதில் இந்த எலும்புகள் எல்லாம் உடல் உறுப்புகள் எல்லாம் பட்டியலிடப்படுகிறது. அதற்கு உண்டான ஆயுதங்கள் எல்லாமே அதற்கும் பெயரிடப்படுகின்றது. இன்னும் சொல்ல போனால் புதைத்திருந்த உடல்களை தோண்டி எடுத்து கழுவி படிப்பதற்கெல்லாம் அவர் உற்சாகப்படுத்தியிருக்கிறார். நினைத்து பாருங்கள், அந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புதைத்தவர்களை எடுத்து படிப்பதையும் எதையும் இந்த சமூகம் எப்படி பார்த்திருக்கும் என்று. இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றி குறிப்பிடும் போது இந்த சமூக நீதியை பற்றியும் அங்கே குறிப்பிடுவார்கள். சுஷ்ருதா எல்லா ஜாதியினரையும் தன்னுடைய மாணவனாக ஏற்றுக்கொண்டார் என்றும் ஒரு குறிப்பு வருகிறது. அப்போது இந்திய மருத்துவத்தில் அதை பற்றி குறிப்பிடும் போது பரம்பரை வைத்திய முறை ஆயிரம் ஆண்டுகளாய் நோயை எதிர்த்த போராட்டங்களின் தொகுப்பாகும், நாட்டின் அறிவார்ந்த புராதன கலாச்சாரத்தின் முக்கிய பகுதியாகும் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது நாம் நோயை எதிர்த்த போராட்டம் மனிதனுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது நம் பாரம்பரிய வைத்திய முறைகள் என்பது நம்முடைய மக்களுக்கு தேவையான, நமக்கு தேவையான ஒரு போராட்டமாக அதிலிருந்து நாம் பெறப்பட்ட அறிவை பயன்படுத்திய ஒன்றாகத்தான் இருந்திருக்க முடியும். அதனுடைய தொடர்ச்சி இதில் நீங்கள் பார்க்கலாம். அந்த தாடியிரோன் இருப்பவர் தான் சுஷ்ருதா. இது அப்போது வைத்திய முறை நடந்தது. ஏனென்றால் இதை நான் இதை காட்டுவது இந்த சுஷ்ருதர், சரகர் என்கின்ற மருத்துவர் ஆகியோரெல்லாம் செய்த பணிகள் இன்றைக்கு ஆவணமாக ஆவணப்படுத்தப்பட்டு நம்மிடையே இருந்து கொண்டிருக்கிறது. இது புராணமோ கற்பனையோ கலந்த கதை அல்ல. அங்கே அவர் வைத்தியம் செய்யக்கூடிய அந்த மருத்துவமனையின் தோற்றம் இது. அவர் அந்த மருத்துவக் கல்லூரியையும் மருத்துவ கல்வியையும் அதற்குண்டான மருத்துவ கல்வி பாடத்திட்டங்களை ஏற்படுத்தி செய்திருக்கிறார். ஆயுதங்களை வகைப்படுத்தியிருக்கிறார். புத்தகங்கள் இருந்திருக்கின்றன. அது அதன் தொடர்ச்சியாக வரும்போது இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பிளாஸ்டிக் சர்ஜரி இந்தியாவிலிருந்துதான் உலகிற்கு வழங்கப்பட்டது. அறுவை சிகிச்சையில் இந்த உலகம் முழுவதும் எந்த விதமான ஒரு கொள்கையே உருவாகாத காலத்தில் அறுவை சிகிச்சையில் மிகச்சிறந்த இடத்தில் இருந்து அதே சமயத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி என்பதை இந்த உலகுக்கு வழங்கியது இந்தியா. அதன் பிறகு அப்படியாக வரும்போது இவர்கள் குறிப்பிட்டது போல இந்த கிமு ஒன்று இரண்டாம் நூற்றாண்டு காலம்தான் இந்த இரண்டு காலங்கள் வருகிறது. அப்போது பௌத்த மதம் தோன்றுகிறது, அர்த்த சாஸ்திரம் வருகிறது. பௌத்த மதத்தில் ரத்தம் சிந்துவதை இழிவாக கூறுகிறார்கள். அப்போது இந்த அறுவை மருத்துவம் சற்று குறைபடுகிறது. அப்போது அர்த்த சாஸ்திரத்தில் இது போன்ற தவறுகளுக்கு மருத்துவ இன்றைக்கு கன்சியூமர் இசம் என்று நினைக்கிறார். கன்சியூமரிசத்துக்கு அர்த்த சாஸ்திரம் தான் அடிகோலி இருக்க வேண்டும். அவர்கள் அன்று மிகப்பெரிய தண்டனைகளை கொடுத்த போது அதனுடைய புகழ் மங்கிக் கொண்டு வருகிறது. அதன் பிறகு அனைத்தையும் ஒரு ஸ்தாபனப்படுத்திய ஒரு காலகட்டம் என்றால் அது மனுதர்ம காலம். மனுதர்ம காலத்தில் ஜாதிய படிநிலைகள், அதாவது உழைப்பை மறுக்கப்பட்ட அல்லது உழைப்பை இழிவுபடுத்திய ஒரு காலகட்டம் என்று நாம் மனுதர்ம காலத்தை குறிப்பிடலாம். அப்படி வரும்போது இந்த மருத்துவர்களும் மருத்துவ சிகிச்சை முறைகளுமே தாழ்வாக பார்க்கப்பட்டது. அது அந்த சமூகத்தில் எந்த விதமான அந்தஸ்தும் பெறாத போது இது போன்ற மிகப்பெரிய தொடர்ச்சி, பாரம்பரிய தொடர்ச்சி நமக்கு தடைபட்டு போகிறது. அதன் பிறகு வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டில் பார்த்தோம்னால் முஸ்லிம் படையெடுப்புகள், அப்போது சில வைத்திய முறைகளும் அவர்களோடு வருகிறது. அதன் பிறகு சித்த மருத்துவம் பத்தாம் நூற்றாண்டில் தழைத்து ஓங்குகிறது. சித்த மருத்துவம் என்பது இதனுடைய தொடர்ச்சியாக இல்லாவிட்டாலும் இந்திய மருத்துவ முறைகள் என்கின்ற முறையில் வாழ்வு முறையோடு மருத்துவத்தை மக்கள் பார்த்திருக்கிறார்கள். உணவே மருந்து, மருந்தே உணர்வு உணவு என்று கூறுவார்கள். அப்படி செய்த இந்த சித்த மருத்துவம் நன்றாக தழைத்து ஓங்கிய போதிலும் அந்த நேரத்தில் இந்த அறுவை